வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இப்ப கவர்னர் ஏன் அதை விடாப்பிடியா இருக்கிறான்னா, கவர்னர் செய்கிறது சமூக நீதிக்கு எதிரான ஒரு சனாதன கல்விக் கொள்கையை அவர்கள் நிறுவ முற்படுகிறார். நேத்து உத்தவ் தாக்கரே தலைமையில மாநிலத்துல எல்லாரும் சேர்ந்து அந்த பொறியாளர்களை காலனியை கொண்டு அடிக்கும் போராட்டம்னே அறிவிச்சு மாநிலம் முழுக்க நடந்திருக்கு. இந்த லட்சணத்துல உன் படிப்பை வச்சுக்கிட்டு வீர சிவாஜிக்கு முப்பத்தி மூணு அடி முப்பத்தி நாலு அடியில தான் சிலை வச்சிங்க. அதை கட்டினது உங்க ஊர் என்ஜினியர் தான், இடிஞ்சு போச்சு.
ஆமா, அதுக்கு என்ன, அது மோடி நடத்துறாரு.
ரைட்டா? எங்க ஊர்ல இன்ஜினியர் இருக்கான், எங்க ஊர்ல சிற்பி இருக்கான். நூத்தி முப்பத்தி மூணு அடியில திருவள்ளுவருக்கு சிலை வச்சிருக்கிறோம். ரைட்டா? சுனாமியை தாங்குச்சு அந்த சிலை. யார் யாருக்கிட்ட படிக்கணும்? என்ஜினியரிங் யார் யார்கிட்ட படிக்கணும்? நாங்க நுழைவுத் தேர்வு எழுதாத பிள்ளைகளை கொண்டுதான் இதெல்லாம் கட்டுறோம். அப்ப அதை சோதிச்சு மூணாவதுல ஆரம்பிச்சு, மூணாவதுல இல்ல, நீங்க கருவிலே கூட ஆரம்பிக்கலாம்.
அந்த பணம் கொடுத்தா அவங்க மூணாவதுலேயே ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க அவங்க. என்ன சொல்றீங்க?
ஆமா, என்னைக்கு வந்துட்டு கல்யாணம் முடிச்சு மூணு மாசம் கருவை சோதிச்சு உறுதின்னு சொல்றாங்களோ அப்பயே கூட நீங்க பரீட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டா நல்லதுன்னு நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் பைத்தியக்காரத்தனமா இல்ல, மாணவர் சேர்க்கை அதிகமா உள்ள மாநிலங்கள்ல தமிழ்நாடு, கேரளா ஃபர்ஸ்ட். சரிங்களா? பெண் கல்வியில தமிழ்நாடு, கேரளா ஃபர்ஸ்ட். பள்ளி கல்வியில தமிழ்நாடு, கேரளா ஃபர்ஸ்ட். மாத்தி மாத்தி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது அல்லது உங்களுடைய சங்கி ஆள்கிற மாநிலங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு கல்வி அறிக்கையை எங்களுக்கு சொல்லுங்க.
ஆளுநருக்கு தெரியாத நான் டேட்டா எல்லாமே பேசுவாரு.
யாரு அவர் எப்போதுமே எப்ப டேட்டா வச்சு பேசினாரு? எப்ப டேட்டா வச்சு எந்த சங்கிகள் பேசினாங்கன்னு நாங்க.
ஆதாரம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் பேசுகிற விஷயம் கொஞ்சம் பேசும் பொருளா மாதிரி இருக்குது. குறிப்பாக தேசிய கல்வி திட்டத்தை ஒப்பிடும் பொழுது மாநில கல்வி திட்டம், குறிப்பாக தமிழ்நாட்டில் மாநில கல்வி திட்டம் மிக மோசமாக உள்ளது அப்படின்னு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்குது. இதுக்கு அன்பில் மகேஷும் அவர் ஒரு பாடல பதிச்சுட்டு இருக்காரு. முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல தேசிய கல்வி திட்டம் எங்க இருக்கு? இவங்க கொண்டு வர்றது முதல்ல தேசிய கல்வி திட்டம். அவங்க தேசியம்னு என்ன சொல்றாங்க? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களை சேர்ந்தது தான் தேசிய கல்வி திட்டம்னு சொல்றாங்க. சரியா? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களை எல்லாம் தழுவிய மக்களுக்கு நீங்க ஒரு கல்வி திட்டம் கொடுக்குறீங்க, மகிழ்ச்சி.
எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய கல்வியாளர்களை ஒன்று திரட்டி கருத்து கேட்டீங்களா? அல்லது அப்படி நீங்க மாநில அரசுகள்கிட்ட கருத்து கேட்டிருந்தா அவருடைய மறுப்புகளை பரிசீலிச்சிங்களா? ஏத்துக்கிட்டீங்களா? பதில் சொன்னீங்களா? எதுவுமே கிடையாது. நான் உன்னை தயார் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை நீ ஏத்துக்கோ, நடைமுறைப்படுத்து, அப்பதான் தான் கல்விக்கு காசே கொடுப்பேன், கல்விக்கான ஒதுக்கீட்டு பணத்தை, ஒதுக்கீட்டு நிதியை அப்போதுதான் விடுவிப்போம்னு சொன்னா இது சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? இது ஒன்றிய அரசினுடைய நடத்தை இல்லை, சரிங்களா? ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஓ மனநிலை அல்லது ஒரு சிறு கீழ்நிலை அதிகாரியினுடைய மனநிலையை தவிர இது ஒரு ஒன்றிய அரசினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களை அரவணைக்கக்கூடிய ஒரு அரசினுடைய பேச்சா இது? அப்ப தேசிய கல்வி திட்டம் பத்தி பேசுற ஒரு வாயை கிண்டுறாரு, நம்ம அமைதியா போய்கிட்டே இருக்கிறோம், வாயை கிண்டுறாரு, அதனால் நம்ம அவர் வாயை கிண்டுவோம். ஏற்கனவே இது புதிய கல்வி கல்விக் கொள்கை பிஜேபி வருஷம், சரிங்களா? தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு கஸ்தூரி ரங்கன் தலைமையில ஏற்கனவே ஒரு புதிய கல்விக் கொள்கை வந்தது. அதுதான் உலகத்தை வந்துட்டு ரொம்ப புரட்சிகரமா நாங்க இது பண்ணியிருக்கோம் அது பண்ணியிருக்கோம்லாம் விளம்பரத்தோட வந்துச்சுன்னு வைங்களேன். அதை நீங்க ஒழுங்கா படிச்சீங்களா? அதன்படி ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்களா? அதை எதுக்காவது பயன்படுத்துறீங்களா? பயன்படுத்தியிருப்பீங்க. பயன்படுத்தி உங்க லட்சணம் என்ன? நெட் ரிசல்ட் என்ன? நீங்க எப்போதுமே தேசிய கல்விக் கொள்கையை பயன்படுத்துகிற ஆளு. தமிழ்நாடு உங்கள் தமிழ்நாட்டை உங்களுக்கு பிடிக்காது. தமிழ்நாட்டிற்கு நாங்கள் கல்விக் கொள்கை வகுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எரியும். அதனால நாங்கள் கல்விக் கொள்கை வகுத்து ஒரு ட்ராக்ல வந்தோம்னு வச்சுக்கோங்க. நீங்க ஏற்கனவே கஸ்தூரி ரங்கன் தலைமையில வகுத்த கல்விக் கொள்கை இப்படி தானே வந்தீங்க, சரியா? இப்போ உங்க ரேங்க் கார்டை கொடுங்க. உங்க ரேங்க் கார்டின்படி உத்தரப்பிரதேசம் என்ன கல்வி வளர்ச்சின்னு காட்டுங்க, குஜராத்து என்ன கல்வி வளர்ச்சின்னு காட்டுங்க, டெல்லி எடுத்துக்கங்க, டெல்லியினுடைய விவரங்களை கொடு. ஏதாவது அல்லது உங்களுடைய சங்கி ஆள்கிற மாநிலங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு கல்வி அறிக்கையை எங்களுக்கு கொடுங்க.
ஆளுநருக்கு தெரியாத நான் டேட்டா எல்லாமே பேசுவாரு.
யாரு அவர்? எப்போதுமே எப்ப டேட்டா வச்சு பேசினாரு? எப்ப டேட்டா வச்சு எந்த சங்கிகள் பேசினாங்கன்னு நாங்க
ஆதாரம் ஆதாரம் இல்லாமையா மாநில கல்வி திட்டம் மோசமா இருக்குன்னு சொல்றதுக்கு ஆதாரம் இல்லாம சொல்லுவாரு.
ஏங்க சொன்னவரெல்லாம் ஆதாரம் இல்லாம சொல்லுவாருன்னு கெஸ் பண்ண முடியுமா? இல்லைன்னு தானே சொல்றேன். அப்ப நீங்க ஆதா ஆதாரத்தை காட்டுங்கன்னு தான் நம்ம கேட்கணும். நீங்க தேசிய கல்வி விகிதாச்சாரத்துல மாணவ ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை மாணவர் சேர்க்கை அதிகமா உள்ள மாநிலங்கள்ல தமிழ்நாடு, கேரளா ஃபர்ஸ்ட், சரிங்களா? பெண் கல்வியில தமிழ்நாடு கேரளா ஃபர்ஸ்ட், பள்ளி கல்வியில தமிழ்நாடு கேரளா ஃபர்ஸ்ட், மாத்தி மாத்தி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது பள்ளியிலிருந்து கல்லூரி போறவங்க விகிதாச்சாரத்தில் அதிகம் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தென்னி தென் மாநிலங்கள் தான், சரிங்களா? அப்ப உங்க ரேங்க் கார்டு எங்க? குஜு யூபியை பத்தி பேசுங்க. யூபியில வந்துட்டு படிக்க படிப்பு கல்வி எதுக்கும் வசதி இல்லாத காரணத்தினால யூபில இருந்து பிள்ளைங்க ஸ்கூல் போக வேண்டிய பிள்ளைங்க இங்க வந்து தட்டு கழுவுறதுக்கு வேலை செய்யுதுங்க. பீகார் பிள்ளைங்க இங்க வந்து வேலை செய்யறான். தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்க பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அன்னைக்கு பள்ளிக்கு போயிட்டான். அந்த அளவுக்கு இங்க என்ரோல்மெண்ட் இருக்கு. காரணம், அரசு பள்ளிகள் தமிழ்நாடு அரசு கவனிச்சு அவனுக்கு சத்துணவு வேணும், சீருடை வேணும், சரிங்களா, கூடுதலா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், போக்குவரத்துக்கு சைக்கிள் வேணும், இப்படி ஒவ்வொன்றையும் கொடுத்து என்கரேஜ் பண்ணி இங்க எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க ரேங்க் கார்டு காட்டுங்கன்னு நம்ம கேட்கிறோம். உங்க தேசிய கல்விக் கொள்கையை, பழைய கல்விக் கொள்கையை நீங்க என்ன ஒழுங்கா நடைமுறைப்படுத்தலையே, நடைமுறைப்படுத்த அல்லது ஒழுங்கா நடைமுறைப்படுத்தி தான் அப்படி ஆனீங்கன்னா நீங்க எப்படி எங்களுக்கு அட்வைஸ் சொல்லலாம்? உங்களுக்கு அட்வைஸ் எங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன ரேங்க் இருக்கு, என்ன படிப்பு இருக்கு, என்ன லட்சணம் இருக்குன்னு கேட்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு கேள்வி, இந்த புதிய கல்விக் கொள்கையில
இல்லை, நான் அதை கேள்வியாக கேட்டுறேன். நீங்க இப்படி சொல்றீங்க, மாநில திட்ட கல்வி நம்பர் நாங்க நம்பர் ஒன்று சொல்றீங்க, ஓகே, அது உங்க டேட்டா படி சொல்றீங்கன்னு வச்சுக்கோமே. அவரு ஒன்று சொல்றாரு இல்ல, தேசிய கல்வி திட்டத்தில் நீங்க என்ன குறை கண்டீர்னு ஒன்று இருக்கா இல்லையா? என்னதான் குறை கண்டிருக்கீங்க?
குறை கண் குறை என்ன கட்டணும்னு சொல்லுவோம்.
ம்
தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து ஏன் தத்துவ பாடத்தை முதல்ல நீக்கிறீங்க? ஆனா ஊனானா கீதை ஒரு தத்துவம், ராமாயணம் ஒரு தத்துவம் இல்லையா? ஆகா ஆனா ஊனானா சனாதன தத்துவம், இப்படி தத்துவமா புலந்துகிட்டு நீங்க எதுக்கு மாஸ்டர் ஆஃப் பிலாசபின்ற தத்துவ பாடத்தை ஒட்டுமொத்தமாக புதிய கல்விக் கொள்கையில் இருந்தே பதில் இருக்கா?
ம் ம்
ஏன் ஏன் நீக்கிறீங்க? அப்ப பிரச்சனை என்னன்னா, பௌத்தம் என்பது இங்க ஒரு தத்துவம், ஜைனம் என்கிறது தத்துவம், இங்க இருக்கிற எல்லா மத தத்துவங்கள், அது இல்லாத பல்வேறு சித்த அதாவது அறிவியல் மரபு, பகுத்தறிவு மரபு கொண்ட பல்வேறு தத்துவங்கள், வள்ளுவம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல திருக்குறள் படிக்க கூடாது, பிளான் புரியுதுங்களா?
அப்படியே செய்வாங்கன்றீங்க.
அப்புறம் ஏன் தத்துவ பாடத்தை தத்துவ
வள்ளு பிரதமர் மோடி எங்க பார்த்தாலும் வள்ளுவரை பேசுறாரு, குறளை பேசுறாரு.
ஆமா, நீங்க தமிழ் பாடத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கும், ரைட்டா?
ம்
ஒரு பக்கம் சிவனை பத்தி பேசுற பெரிய புராணம், அதனுடைய சில பாடல்கள் இருக்கும் இல்லையா? ஆண்டாள் பாடல்கள்னு சிலது சேர்த்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் என்பது எல்லா பாடத்திலையும் பத்தாவது வரைக்கும் அவங்களுக்கு வந்துடும் அடுக்க. அப்ப நீங்க எல்லா தத்துவத்தையும் படிக்க அனுமதிக்கிறோம். இது ஒரு கல்விக் கொள்கையில இது ஒரு நல்ல அணுகுமுறை. அவன் என்ன பயப்படுறான்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லி கொடுக்கிற வள்ளுவத்தை படிக்கக்கூடாது போன்ற தத்துவங்கள், புத்த தத்துவங்கள், ஜைன தத்துவங்கள், உயிர்கள் எல்லாம் சமம், மனிதர்கள் எல்லாம் சமம், பூமியில் எல்லாம் சமம் அப்படின்னு சமம்னாலே பிடிக்காத சனாதனிகள் அவன்.
இல்லையா? பிராமின் இருக்கா, சத்ரியா இருக்கா, சுத்ரா இருக்கா அப்படின்னு ஒரு லேயர் அவனுக்கு வேணும். அப்ப அதுக்காக இந்த தத்துவ பாடத்தை நீக்கி இருக்கிறீங்க இல்லையா? நீங்க எப்படி எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறோம். அப்ப ஏன் தத்துவ பாடத்தை நீக்கிறீங்கன்றதுக்கு முதல்ல பதில் இருக்கா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அடுத்து தாய்மொழி கல்வி, தாய்மொழி கொள் கல்விக் கொள்கைக்கு வருவாங்க.
அவங்க எல்லாத்துக்கும் கொடுப்போம்ன்றாங்களே, அந்தந்த மாநிலம் அவங்களும் பின்பற்றலாம் அப்படின்னு.
சரிங்க, ஆ
நாங்க வந்து பிற மொழிகளுக்கு பயங்கரமான ஆதரவு அளிச்சு விட்டோம், எல்லா மொழிகளும் அவருக்கு வந்து சரியா சொன்னா அந்தந்த மாநிலம் பின்பற்றலாம்னு சொல்லிட்டாங்கல்ல,
அது ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க என்ன முடிவுக்கு வந்திருக்கிறீங்கன்னா, இனிமேல் இந்தி கட்டாயம் இல்லை, அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழியில படிங்க, அது நீங்க எந்த லாங்குவேஜ் வேணா எடுத்துக்கங்கன்னு எந்த வருஷம் சொல்லியிருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
சொல்லிட்டாங்களே சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அப்படித்தாங்க நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்கள்கிட்ட வந்து புதுசா கதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ரைட்டா?
ம்.
எந்த பாடத்தை வேணா படிச்சுக்க, தமிழும் இங்கிலீஷும் கட்டாயம், எந்த மொழியை வேணா கத்துக்கன்னு விட்டாச்சு.
ம்.
நீங்க என்ன இப்ப புதுசா வந்து கதை பேசுற? இப்பதான் இந்தி கட்டாயமா நாங்க படிக்கணும் நான் சொல்றோம். நாங்களும் வந்துட்டு ஆங்கிலமும் தாய்மொழியும் கட்டாயம், மற்றது ஆப்ஷனல்னு சொல்றோம். அது சாரத்துல இருமொழி கொள்கை இல்லையா? மற்றதெல்லாம் ஆப்ஷனல், இந்தி உள்பட ஆப்ஷனல்னு சொன்ன பிறகு கட்டாயம் என்பது என்ன?
ம்.
தாய்மொழியும் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா?
ம். ஆமா.
ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி, ஆங்கிலம் ரெண்டும் கட்டாயம் இடம்பெறும்னு சொல்றாங்க.
ம்.
இது சாரத்துல இருமொழி கொள்கை தானே. மற்ற மொழிகள் படிக்கிறதுல இப்ப என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க தமிழும் மலையாளமும் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
பிரெஞ்சு கூட சொல்றாங்களே,
அதாவது பிரெஞ்சு, ச என்னது போர்ச்சுகீஸ், இது இப்படி ஐரோப்பிய மொழிகள்லாம் படிக்கிறது அப்படின்னா யாருக்கு என்ன தேவை?
ஆனா மூன்று மொழி கட்டாயம்ன்றாங்க.
யாருக்கு அது? யார் இப்ப பிரெஞ்சு படிக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு? ரைட்டா? சரி, ஓகே, என்னத்தையோ உளறி கொட்டுறீங்க, தேவைப்பட்டவன் படிச்சுட்டு போறான்றதெல்லாம் தப்பு இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்னா, நாங்க அறுபது வருஷமா எழுபது வருஷமா அடி அடி அடின்னு அடிச்சதன் பேர்ல இன்னைக்கு இந்திய கைவிட்டுருக்கீங்க. இந்திய கைவிட்டுட்டு இருமொழி கொள்கையை அரைகுறையாக அரைகுறை மனதோடு ஏத்திருக்கிறீங்க. இப்ப நீங்க மொழி கொள்கையை பத்தி யாருக்கிட்ட கத்துக்கணும்? உங்களுக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னால சொன்னான்ல இங்க ஒரு தாத்தன் அண்ணான்னு சொல்லி, அவன்கிட்ட நீங்க கத்துக்கணும். அவர் தான் என்ன சொன்னார்னா, இந்தியும் படி, தாய்மொழியும் படி, இது இங்கிலீஷ் படி அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் மிக முக்கியமாக அவர்கள் இந்தியை கட்டாயமா படின்னு சொன்னப்ப அவர் என்ன கேட்டார்னா, இந்தி இந்தியாவினுடைய தாய்மொழியும் கிடையாது, எந்த ஸ்டேட்டுக்கும் தாய்மொழி கிடையாது, சில மாநிலத்துல பேசுறான், அவன் படிக்கட்டும், சரியா? இங்கிலீஷ்ல படிச்சா அஹ், மொ- மொத்தமா உலகத்துக்கே வாசல் மாதிரி அது. அதை படிச்சுக்கிட்டா நாங்க தமிழ்காரங்களும் அதுல போய்க்கிருவோம், நீ ஹிந்திக்காரனும் அதுல வந்துரு, சரியா, எல்லா பேரும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ரைட்டா? அந்த இது அந்த படிப்புக்கு இன்னைக்கு தான் அவங்க வந்திருக்காங்க.
ம்
அதனால நீங்க இத்தனை எழுபது எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழிச்சு வந்திருக்க இருமொழி கொள்கையை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க? நீங்க வெளிப்படையா சொல்ல உங்களுக்கு மனசு இல்ல, எங்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிக்க மனசு இல்ல.
ம் ம்
அப்ப என்ன சொல்றீங்க? ஒரு பத்து இருபது மொழியை சொல்லி இதெல்லாம் நாங்க படிக்க சொல்றோம், இந்திய நாங்க படிக்க சொல்லலைன்னு இன்னைக்கு தான் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கீங்க. இது யாருக்கிட்ட அடி வாங்கி அசிங்கப்பட்டோ அவமானப்பட்டு மண்ணை கவ்வி அஹ், மன்னிப்பு கேட்டு நீங்க அ- அறிக்கை விட வேண்டிய விஷயம். சரி விடுங்க, நாங்க அதெல்லாம் எதிர்பார்க்கல. நீங்க உங்க மீசையில பட்ட மண்ணை நாங்கள் கேலி செய்ய விரும்பல. அதனால இந்த கல்விக் கொள்கையுடைய மொழி கொள்கை எங்களுடையது. ரைட்டா? மாஸ்டர் ஆஃப் பிலாசபியை விட்டது உங்களுடைய கோழைத்தனம், கருத்தியல் கோழைத்தனம், அதை ஒத்துக்கங்க. அப்ப அந்த வகையிலையும் நீங்க தலைமை தாங்க உங்களுக்கு துப்பு இல்லை. ரைட்டா? இதை எல்லாம் அஹ், அதே மாதிரி எல்லாத்துலயும் டெஸ்ட் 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 பரீட்சை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது மூணாவது ஒரு போட்டித் தேர்வு, அஞ்சாவது ஒரு போட்டித் தேர்வு, பப்ளிக் தேர்வு, அதாவது எட்டாவது ஒரு பப்ளிக் தேர்வு, பத்து பன்னெண்டு பப்ளிக் தேர்வு.
ம். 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 ம்.
இதுல தேர்ச்சி அடைகிறவர்களுக்கு ஒரு முறை மூன்று முறை வாய்ப்பு கொடுக்கப்படும். அப்படி கல்வி வராதவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது தொழில்துறை, அவர்கள வீட்டில் என்னென்ன தொழில் செய்யலாம் அதை செய்யலாம்ன்றாங்களே, ஒரு நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்காங்களா அவங்க?
ஒரு ரெண்டு விஷயமா பேசுவோம். இந்த பரீட்சை பரீட்சை பரீட்சைன்னு நீங்க டார்ச்சர் பண்ணி எட்டாவது பிள்ளைகள்லாம் தற்கொலை பண்ணாங்க.
ம் ம்
ரைட்டா?
என்ன சொல்றீங்க? தற்கொலைக்கு அவங்க காரணம்ன்றீங்களா?
ஆமா, எட்டாவது பிள்ளைங்க அவன் மன நெருக்கடியை உருவாக்குறீங்க இல்லையா?
ம் ம்
அப்ப என்ன, அது மட்டும் இல்ல, மன நெருக்கடி மட்டும் இல்ல, எட்டாவதுன்றது பொது தேர்வுன்னு சொல்லி ஏழாவது முடிஞ்சோடனே நெஞ்சில திகில கிளப்பிடுவாங்க. கிளப்பின பிறகு எட்டுல ஃபெயில் ஆகுற பிள்ளைங்களுக்கு பூரா உங்க குடும்பங்கள் நடக்கிறதுன்னா மாடு மேய்க்கப்போ ஆடு மேய்க்கப்போ நீ என்னத்தை படிக்கிற அப்படின்னு அவங்கள ரிஜெக்ட் பண்ற ஒரு போக்கு வந்துருது. அப்ப நீங்க எங்கெல்லாம் பொது தேர்வு வைக்கிறீங்களோ வச்சு ஃபெயில் ஆக்கி திரும்ப அவங்க படிக்கணும்னு சொல்றீங்களோ அங்கெல்லாம் ஸ்கூல் டிராப் அவுட் அதிகமாகுது, பள்ளிகள்லேருந்து வெளியேறக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, எட்டாவதுல ஃபெயில் ஆகிற பிள்ளைங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. அதனாலதான் பத்தாம் வகுப்பு வரைக்கும் பொது தேர்வு இல்லைன்னு ஒரு அறிவிப்பு வர வேண்டியது.
ம்
அப்ப பத்தாம் வகுப்புன்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு பிரச்சனைகளை டீல் பண்றதுக்கு ஒரு ஏஜ் மெச்சூரிட்டி வருது, ஓரளவு நம்ம எதிர்பார்க்குற ஒரு பெட்டர் பக்குவம், மனப்பக்குவம் எல்லாமே வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அந்த பணம் பக்குவத்தை அவங்க மூணாவதுலேயே ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க அவங்க.
அப்ப அதை சோதிச்சுக்கலாம். மூணாவதுல ஆரம்பிச்சு, மூணாவதுல இல்லை, நீங்க கருவிலே கூட ஆரம்பிக்கலாம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, என்னைக்கு வந்துட்டு கல்யாணம் முடிச்சு மூணு மாசம் கருவை சோதிச்சு உறுதின்னு சொல்றாங்களோ அப்பயே கூட நீங்க பரீட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டா நல்லதுன்னு நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் பைத்தியக்காரத்தனமா இல்லை, எங்க மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு நல்லா சாப்பிட சாப்பிடவே தெரியாதுங்க. அம்மாவை வந்துட்டு பிடிச்சி இன்னும் ஊட்டி விட்டுக்கிட்டு தாங்க பிள்ளைகளுக்கு இருக்கிறாங்க.
தகுதி திறமை வளர்க்கணுன்றாங்கல்ல.
ஒழுங்கா ஒழுங்கா சாப்பிட்ட உணவை சாப்பிடுவதால தான் நாம உறுதியா இருக்கணும்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியறது இல்லை. நல்லா தண்ணி குடிக்கிறது இல்லை, கழிவறை போக தெரியாது. அந்த பிள்ளைகளை கூட்டு போயிட்டு பொது சோதனைக்கு உள் உள்ளாக்குறீங்களா நீங்க? சோதனை உள்ளாக்க வேண்டியது உங்களை, உங்க பைத்தியக்காரத்தனத்தை. உயர்கல்வியில உயர்கல்வியில எல்லாத்துலயுமே நுழைவுத் தேர்வு, எல்லா இதுலையுமே போட்டித் தேர்வு, எல்லாத்துலேயுமே நுழைவுத் தேர்வு வச்சு தான் எடுப்பான்.
நுழைவுத்தேர்வு.
அப்போ ஏன் அந்த உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கு, அதில் ஏன் அவங்க அஞ்சு வருஷம் படிக்கணும்? படித்தது படித்து மொத்தத்தில் பாஸ் ஆன மதிப்பெண்கள் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு போது எதுக்கு இந்த டெஸ்ட்? ரைட்டா? அது மட்டும் இல்லை, பொதுவாக என்ன டெஸ்ட்டு? நீங்கள் உங்கள் நாட்டில் இன்ஜினியர் வச்சுருக்கிறீங்க. வீர சிவாஜிக்கு முப்பத்தி மூணு அடி முப்பத்தி நாலு அடியில் தான் சிலை வச்சிங்க. அதை கட்டினது உங்கள் ஊர் இன்ஜினியர் தான், இடிஞ்சு போச்சு.
ஆமா, அதுக்கு என்ன, அதுக்கு மோடி நடத்துறாரு.
ரைட்டா? எங்கள் ஊரில் இன்ஜினியர் இருக்கான், எங்கள் ஊரில் சிற்பி இருக்கான்.
ம்.
நூற்றி முப்பத்தி மூணு அடியில் திருவள்ளுவருக்கு சிலை வச்சிருக்கணும். ரைட்டா? சுனாமியை தாங்குச்சு அந்த சிலை. யார் யாருக்கிட்ட படிக்கணும்? இன்ஜினியரிங் யார் யார்கிட்ட படிக்கணும்? நாங்கள் நுழைவுத் தேர்வு எழுதாத பிள்ளைகளை கொண்டு தான் இதெல்லாம் கட்டுறோம். நுழைவுத் தேர்வு எழுதாத பொறியாளர்கள் தான் இதுக்கெல்லாம் வடிவமைப்பு கொடுத்தாங்க. சரிங்களா? நீங்கள் நுழைவுத் தேர்வு வச்சீங்கல்ல, முப்பத்தி நாலு அடி சிலை விழுந்து வச்சு, அதுல சுனாமியும் வரல பினாமியும் வரல. சரிங்களா? சாதாரண அலையில விழுந்திருக்கு. அதனால நாடே கூடி செருப்பு கொண்டி அடிக்கிற போராட்டம் நடத்திருக்காங்க.
ம்.
நான் கிண்டலுக்கு சொல்லலை. நேத்து உத்தவ் தாக்கரே தலைமையில மாநிலத்துல எல்லாரும் சேர்ந்து அந்த பொறியாளர்களை காலனியை கொண்டு அடிக்கும் போராட்டம்னே அறிவிச்சு மாநிலம் முழுக்க நடந்திருக்கு.
ம்.
இந்த லட்சணத்துல ஓம் படிப்பை வச்சுக்கிட்டு, சரிங்களா, அதை கொண்டு வந்து இங்க எங்களை படிக்க சொல்லாங்க. நாங்க வந்துட்டு கிட்டத்தட்ட கல்வி அறிவு பானை ஓடு செஞ்சதுல இருந்து எங்ககிட்ட இருக்கு, உங்ககிட்ட அதெல்லாம் கிடையாது. பானை ஓடு செஞ்சதுல இருந்து பேர் எழுதி பழகுனவங்க நாங்க. அதனால எங்கள்கிட்ட இருந்து நீங்க படிப்பை கத்துக்கங்கன்னு ரொம்ப அடக்கமா சொல்ல கடமைப்பட்டிருக்கு.
சரி, ஆளுநர் சொல்றது கொஞ்சம் கூட உண்மை இல்லை. ஆளுநர் வந்து இவ்வளவு ஆதங்கப்படுறாரு.
ஆளுநர் ஆளுநர் சொன்னது உண்மை உண்மை இருக்கா இல்லையான்றதெல்லாம் மேட்ரு.
ம்.
ஆளுநருக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு, ஒரு சித்தாந்த நோக்கம் இருக்கு. அவர்கள் உலகத்தில் விஷம் எடுத்த பைத்தியக்காரர்கள், பாசிஸ்டுகள். பாசிச தத்துவம் அவர்கிட்ட இருக்கு. அந்த பாசிச தத்துவத்தின்படி அவர்கள் பிறப்பின் அடிப்படையில தான் எக்ஸலன்சி வருதுன்னு சொல்றாங்க, பிறப்பின் அடிப்படையில தான் நிபுணத்துவம் வருதுன்றாங்க. ஒடுக்கப்பட்ட சாதிகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், உடைமையற்ற மக்கள், நிலமற்ற மக்கள், உழைப்பை நம்பி வாழக்கூடிய மக்கள், அங்கிருந்து வரக்கூடிய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளுக்கு மூளை வளர்ச்சியை கம்மின்னு நினைக்கக்கூடிய ஒரு பைத்தியக்கார மனோபாவம் கொண்ட பாசிஸ்டுகளாக தான் இந்துத்துவவாதிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்துத்துவவாதிகள்ல ஒருத்தர் தான் இந்த கவர்னரு. அதனால இவர்களுக்கு தத்துவத்தை கண்டால் பயம், ரைட்டா?
ம்.
சுதந்திரமா முன்னேறி வர்ற பிள்ளைகளை கண்டால் பயம் எல்லாமே, ரைட்டா? அதனால என்னன்னா அவர்களை பொறுத்தளவு வடிகட்டியில கொண்டுகிட்டே அலைகிறாங்க. நீ யாரு, நீ வராது, நீ யாரு, இவன் என்ன செய்யலாம், மூணாம் கிளாஸ்லயே பயில போடு, அவனை யாரு நாலாம் கிளாஸ்ல அவனை பயில போடு, அஞ்சாம் கிளாஸ்ல அவனை போடு. இவாளுக்கு பரம்பரை பரம்பரையா வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. அப்ப அதுல எல்லா எல்லா அட்வான்டேஜோட முன்னேறி போயிடலாம். அப்ப இவங்களை என்னன்னா கட்டம் கட்டி வடிகட்டி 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 காலில் கிட்டி அடிச்சு இவங்களை மட்டம் தட்டுறது அவருடைய வேலை. அப்ப இந்த வடிகட்டும் முறை எல்லா இடத்துலையும் வேணும்னு சொல்றதனுடைய நோக்கமே என்னன்னா, இவர்கள் வடிகட்டினால் தப்பிக்கிறதுக்கான பொருளாதார வசதி, அதிகார வசதியோடு இவர்கள் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஊழல் செய்யறதுக்கு முழு அதிகாரத்தோடு இருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம் நீட் தேர்வுல ஹரியானாவுல மட்டும் அவ்வளவு பாசு, ஐயாயிரம் கோடி ரூபா ஊழல் புரண்டு இருக்கு நீட் தேர்வுல.
ம்.
அப்ப உங்களுடைய நீட் தேர்வு எதற்கானது, என்ன கல்வி தரத்தை உயர்த்திருக்குன்றது அதை வச்சே பார்த்துக்கலாம். இப்ப கவர்னர் ஏன் அதை விடாப்பிடியா இருக்கிறான்னா, கவர்னர் செய்கிறது சமூக நீதிக்கு எதிரான ஒரு சனாதன கல்விக் கொள்கையை அவர்கள் நிறுவ முற்படுகிறார்கள். சாதியவாதத்தின் அடிப்படையில் ஒரு கல்விக் கொள்கையை நிறுவ முற்படுகிறார்கள். இன்னும் சொன்னா அதுல ஒகேஷனல் குரூப்னு ஒண்ணு கொண்டு வராங்க. என்னன்னா தொழில் அவங்க அவங்க அவங்களுக்கு ஃபேமிலி ரீதியா கலாச்சார ரீதியா தெரிஞ்ச தொழில்களை கற்றுக் கொடுக்கணுமா.
அது ஊக்குவிக்கும்.
இது வழக்கம் போல குலக்கல்வி முறை தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப அந்த புத்தி இவர்களுக்கு ராஜாஜி காலத்துல இருந்து போறது இல்லை. அந்த பூணூலை புடிச்சுக்கிட்டு பேசக்கூடிய அந்த சிந்தனை முறை இருக்கு இல்லையா, அது கல்விக் கொள்கை மட்டும் இல்லை, எந்த கொள்கையையும் இவர்களை வகுக்க அனுமதிக்காது. இவர்களை இதையே தொழிலா வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களை சொல்றோம், இவர்கள் நம்மவர்களும் இல்லை நல்லவர்களும் இல்லைன்னு சொல்றோம்.
ஓ.
சரிங்களா? நம்ம ஆளு நம்ம ஆளு நல்லவனா இல்லாம இருக்கலாம், அவன் நல்லவனும் இல்லை நம்மவனும் இல்லை. அதனால எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன்.
நன்றி சார்.
நன்றி.